செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சூரிய ஆய்வு செய்யும் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் குறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் தரும் தகவல்கள் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட பயிற்சியை ஆய்வு செய்த பின்னர் மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ராஜகோபால் சுன்கரா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைத் தேர்தலையொட்டி தேர்தல் நடத்தை விதிமீறல்களில் ஈடுபடுவோர் மீது புகார் அளிக்க பயன்படும் சி விஜில் செயலி குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் தமிழக தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு காணொலி தொகுப்புகளை வெளியிட்டுள்ளது. இதனை சிஇஓ தமிழ்நாடு என்ற you tube சேனலில் பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம். கோடை காலத்தில் ஏற்படும் நோய்கள் தொடர்பாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என மத்திய சுகாதார அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. கோடைக்கால நோய் பாதிப்பு அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. விடுதலைப் போராட்ட வீரர் மங்கள் பாண்டேயின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் அவரது வீரம் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றும் அவரது தியாகம் வரலாற்றில் என்றும் நிலைத்திருக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சகம் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் Nasha Mukt Bharat Abhiyan two point O என்ற போட்டியை அறிவித்துள்ளது. இதில் பங்கேற்க விரும்புவோர் இந்த துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை பதிலளிக்கலாம் என்று அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சமையல் எரிவாயு சிலிண்டரை விநியோகம் செய்ய வரும் ஊழியரிடமிருந்து சிலிண்டரை பெறுவதற்கு முன் அதனை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது நமது பாதுகாப்பு மட்டுமல்ல, நுகர்வோரின் உரிமையாகும் என்றும் தெரிவித்துள்ளது. சென்னை ஐ ஐ டி உலகளாவிய எதிர்பார்ப்புகளை செயல்படுத்த ஆராய்ச்சி அறக்கட்டளையை தொடங்கியுள்ளது. இது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உலகளவிலான சந்தைகள், முதலீடுகள், ஆராய்ச்சி, கண்டுபிடிப்புகளுக்கான நிதியுதவி போன்றவற்றுக்கு உறுதுணையாக செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய ஆய்வு செய்யும் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் குறித்து விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் தெரிவிக்கிறார்.
முழு சூரிய கிரகணம்னா என்ன, எங்க எப்போ தெரியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ சூரியன் ஒளி தருது, நிலா வந்து பூமியை சுத்தி சுத்தி வருது. அப்படி சுத்தி சுத்தி வரும்போது எப்போவாவது சூரியன், நிலா, பூமி மூணும் ஒரே நேர்கோட்டுல வந்ததுன்னு சொன்னா நிலா வந்து சூரியனை மறைச்சிடும் இல்லையா? சூரிய ஒளி நிலாவை கடந்து வர முடியாது. அப்போ நிலவோட நிழல் பூமியில விழும். அதுதான் முழு சூரிய கிரகணம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிலா வந்து பூமியோட குட்டி, அதுவும் ஒரு மூன்றரை லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அப்போ நிலாவிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த நிழல் பூமி பக்கத்துல வரும்போது குட்டி ஆயிடும். அதனால்தான் நிழல் வந்து பூமி முழுசா விழாது, பூமியில எங்கேயாவது ஒரு இடத்துல விழும். பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த விழற புள்ளி வந்து பூமியில தரையின் மேல ஊர்ந்து செல்ற மாதிரி போகும். அப்படி பூமியினுடைய மேற்பரப்புல நிலாவோட நிழல் ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த பாதையை தான் முழு சூரிய கிரகண பாதைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்க ஊர்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிலா வந்து மறைக்கும் போது சூரியன் ஃபுல்லா மறைஞ்சு பகலிலேயே இரவாயிடும். சில வினாடியிலிருந்து சில நிமிடங்கள் வரை இருட்டா இருக்கும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த நிலவு விலகும், மெல்ல மெல்ல அந்த சூரியன் வரும். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு அந்த சூரியன் முழுசா தெரிய ஆரம்பிக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பூமியினுடைய ஒரு குறிப்பிட்ட புள்ளியில முழு சூரிய கிரகணம் ஏற்பட்டா அதே இடத்துல இன்னொரு தடவை முழு சூரிய கிரகணம் ஏற்படுறதுக்கு சற்றேறக்குறைய முன்னூறு ஆண்டுகள் ஆகும். பூமியில வேற எங்கேயாவது நடக்கும், ஆண்டுக்கு ரெண்டு சூரிய கிரகணம் நடக்கும், அப்பப்போ முழு சூரிய கிரகணம் நடக்கும். ஆனா அதே புள்ளியிலிருந்து நீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு கம்மி. இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ நிலா வந்து பூமியை சுத்திட்டு வருது இல்லையா, அந்த சுத்திட்டு வர பாதையை பார்த்தீங்கன்னா நீள்வட்டம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நீள்வட்டத்துல சுத்திட்டு வரும்போது ஒரு நிலையில இருக்கும்போது பூமிக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கும், இன்னொரு நிலையில இருக்கும்போது பூமியிலிருந்து தொலைவா இருக்கும். இப்போ அந்த பெருசா இருக்கிற நிலையில நிலா இருந்து முழு சூரிய கிரகணம் நடந்தா கொஞ்ச நேரம் கூடுதலா சூரியனை மறைக்கும் இல்லையா, அப்போ சூரியன் மறைப்படக்கூடிய அந்த காலம் வந்து கூடுதலாக இருக்கும். அதே சமயம் நிலா குட்டியா இருக்கக்கூடிய அந்த நிலையில இருந்து சூரியனை மறைச்சிச்சுன்னா டக்குன்னு விலகி போயிடும். இப்போ இந்த சமயத்துல நடக்கிற இந்த முழு சூரிய கிரகணம் நிலா பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலையில இருக்கும்போது ஏற்படுது. அதனால அந்த சூரியனை மறக்கக்கூடிய காலம் வந்து கூடுதலா இருக்கும். அதனால தான் இதை வந்து ரொம்ப பரபரப்பா பேசுறாங்க. இன்னொரு ஒரு தவறான செய்தியும் வந்து ஊடகங்கள்ல பதிவு பண்றாங்க, முழு சூரிய கிரகணத்தை ஆதித்யா எல்வன் ஆராய்ச்சி செய்யும்னு. செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா, ஆதித்யா எல்வன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பூமியிலேருந்து சுமார் மூன்றரை லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் நிலா இருக்கு. பூமியிலிருந்து நூத்தி ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் எல்வன் ஆதித்யா இருக்கு. அப்படின்னா நிலாவை தாண்டி இருக்கு. கிரகணம் எங்கேருந்து தெரியும்? நிலாலேருந்து பூமி வரைக்கும் தெரியும், நிலாவுக்கு அந்த பக்கம் தெரியாது. அதனால ஆதித்யாவிலிருந்து இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனா எல்லா நிமிடமும் கிரகணத்துக்கு முன்னாடியும் சரி, கிரகணத்துக்கு அப்படியும் சரி, கிரகணத்துக்கு முன்னாடித்த நாளும் சரி, கிரகணத்தோட அடுத்த நாளும் சரி, எல்லா நொடியும் ஆதித்யா சூரியனை உற்று நோக்கி ஆராய்ச்சி கொண்டு சென்றுதான் இருக்கு. பூமியில அமெரிக்காவில கிரகணம் நடக்கக்கூடிய சமயத்திலேயும் அந்த ஆராய்ச்சி தொடர்ந்து கொண்டே தான் இருக்குமே தவிர கிரகணத்தை இந்த ஆதித்யா எல்வன் ஆராய்ச்சி செய்ய முடியாது. ஏன்னா நிலாவை தாண்டி அந்த பக்கம் இருக்கு.
மக்களவைத் தேர்தலையொட்டி ஈரோடு வாக்குச்சாவடிகளில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பினை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் திரு ராஜகோபால் சுன்கரா, மாவட்டத்தில் எட்டு இடங்களில் நடைபெறும் பயிற்சியில் பத்தாயிரத்து நானூற்று பதிமூன்று பேர் பங்கேற்றதாக தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள ட்ரைனிங் சென்டர்களில் இரண்டாவது ட்ரைனிங் நடைபெற்று வருகிறது. இந்த செகண்ட் ட்ரைனிங் பத்தாயிரத்தி நானூற்றி பதிமூணு போலிங் பர்சனல் அட்டென்ட் பண்ணுறாங்க. இன்றைய தினம் ட்ரைனிங் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு போஸ்டல் பேலட் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் மூலமாக தபால் வாக்கு செலுத்துறதுக்கான வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த பத்தாயிரத்தி நானூற்றி பதிமூணு போலிங் பர்சனலில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும். அதாவது அவங்க எலெக்ஷன் அன்றைக்கு அவங்க வேலை பார்க்கக்கூடிய போலிங் ஸ்டேஷன்லேயே வாக்கு செலுத்தலாம். மீதி மூவாயிரத்தி அறுபத்தி மூணு பேர் போஸ்டல் பேலட் மூலமாக இங்கே ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் தபால் வாக்கு செலுத்தலாம். அதே போல் அடுத்த ரிப்பீட் ட்ரைனிங் வந்து நம்ம பதிமூணாம் தேதி நடத்துகிறோம். அந்த தேதியிலையும் அவங்க வந்து தபால் வாக்கு செலுத்தலாம். இது போக ஈரோடு மாவட்டத்தில் ஹோம் ஓட்டிங் ஆப்சென்டி ஓட்டர்ஸுக்கு நாலாம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. எண்பத்தஞ்சு வயசு மேற்பட்ட முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் டுவெல் டி ஃபார்ம் கொடுத்ததின் அடிப்படையில் இந்த ஹோம் ஓட்டிங் நடைபெற்று வருகிறது. நேற்று வரை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர் இந்த ஹோம் ஓட்டிங்ல தபால் வாக்கு செலுத்திருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் இதுவரைக்கும் சீஷர் பொறுத்தவரை நாலு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி சீஸ் பண்ணப்பட்டது. அதில் டாக்குமெண்ட்ஸின் அடிப்படையில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரிலீஸ் பண்ணப்பட்டது. மீதி ரெண்டு புள்ளி இருபத்தி ஒன்று கோடி சீஷர்ல இன்றைக்கு தினம் இருக்கிறது. கம்ப்ளைண்ட்ஸ் பொறுத்தவரை toll free number one nine five ஜீரோக்கு ஐம்பத்தஞ்சு கம்ப்ளைண்ட்டும், சி விஜில் ஆப் மூலமாக முப்பத்தி நாலு கம்ப்ளைண்ட், ஆக மொத்தம் எண்பத்தி ஒன்பது கம்ப்ளைண்ட் வரப்பெற்று அனைத்து கம்ப்ளைண்ட்ஸுக்கும் டைம்குள்ள இந்த அட்ரஸ் பண்ணப்பட்டது. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று போலிங் ஸ்டேஷன்ஸ் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ஸாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். அந்த நூற்றி தொண்ணூத்தொன்று போலிங் ஸ்டேஷன்ஸ் மட்டும் இல்லாமல் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு போலிங் ஸ்டேஷன்ஸ் வெப்காஸ்டிங் மூலமாக நம்ம கவனிக்க போகிறோம் எலெக்ஷன் அன்றைக்கு. இது போக அடுத்த ஒரு வாரத்தில் இந்த இவிஎம் கமிஷனிங் வேலையும் மற்றும் அஷ்யூர்டு மினிமம் ஃபெசிலிட்டிஸ், அதாவது அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் குறைந்தபட்ச வசதிகள், அதாவது ரேம்ப்பு, டாய்லெட், குடிநீர் வசதி, ஷேடு, இந்த வசதிகள் ஏற்படுறதுக்கான வேலை நடைபெற்று வருகிறது. மலைப்பகுதிகளில் திருப்பூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சியில் அந்தியூர் வருது. அதே போல் பவானி சாகர் அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சியில் நீல்கிரிஸ் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிக்கு போகுது. இருந்தாலும் மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் அங்கே இந்த குறைந்தபட்ச வசதிகள் ஏற்படுத்துறதுக்கான வேலை என்னோடது. அங்கேயும் இந்த வேலை, அதே போல் நெட் கனெக்டிவிட்டி அதுக்கான வேலையும் நடைபெற்று வருகிறது. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்குள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த நெட் வசதி, ரேம்ப்பு, டாய்லெட்டு, குடிநீர் வசதி, அதே போல் நம்ம போலிங் பர்சனல் முந்தின தினமே அங்கே போயிடுவாங்க. போய் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எலெக்ஷன் வேலை பார்ப்பாங்க. அவங்க நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கும் காலையில் வந்து இந்த வேலை பார்க்கறதுக்கான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் மலை பகுதிகளிலும் பிளேன்ஸ்லையும் பண்ணிட்டு இருக்கோம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.